ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
346ஆம் பாட்டு. மாண்டார் எலும் பணியும் சடையாண்ட இறைஞ்ச மொழிந்தது வான்பூதலம் பவனம் கனல் புனல மாண்டார் எலும் பணியும் சடையாண்டார் இறைஞ்ச மொழிந்தது வான்பூதலம் பவனம் கனல் முழல வான்பூதமும் கரணங்களும் நான் போயடுங்க அடங்களும் ஆய்ந்த விளங்கு மதொன்றினை அருள. வேண்டமை ஒன்றையடை உளமீண்டாரினின் சரணங்களில் வீழ்ந்தாவல் கொண்டுருக அன்பினை உடையனாய். வேந்த கடம்பு புனைந்தருள் சேர்ந்த சரண் சரண் என்பது வீண் போமதொன்றல என்பதை உணராய்.
உணராதோ.
புனைதருள் சேர்ந்தார் சரண் சரணில்வது
உணராதோ. ஆண்டாஜலங்கள்
முகுந்த தடந்தனில்
ஆண்டாவி துஞ்சியதென்று முதலை வாயுற்று ஆங்கோ சிலம்பு
புலம்பிட
ஞான்ரூது துங்க ஜலம் ஜலம் ஆம்பு முழங்கி அடங்கும் அளவில் நேதம் பூண்டாழி கொண்டு
பரங்களிலே தாழவென்று வெறும் தனி
பூந்தோரமென்றுதவும் புயல் மறிகோனி பூம்பாடை எங்கு மணம் கமை
தேங்காது நின்றதோர் குன்றவர்
பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே வேண்டாமை ஒன்றை
சரணங்களில்
வேண்டாமல் கொள்ளுருக அன்பினை உடையேன வேந்தா கடந்து
புனைந்தருள் சேர்ந்தார் சரண் சரணென்பது
வீண் போவதும்
கலையென்பது
உணராதோ. பூந்தோகை கொங்கை
விரும்பிய
பெருமாளே.
பாடல் எண் 1313. மாண்டார் எலும்பு அணியும் பொது திருப்புகழ். மாண்டார் எலும்பு அணியும் சடையாண்டார். இறந்துபட்ட திருமால் பிரமன் ஆதியோருடைய எலும்பை அணிபவரும் சடாபாரம் கொண்ட தலைவரும் ஆய சிவபெருமான் இறைஞ்ச உன்னை வணங்க மொழிந்ததை நீ உபதேசித்த பொருளை வான் பூதலம் பவனம் கனல் புனலான விண் பூமி காற்று தீ நீர் ஆகிய வான்பூதமும் பெரிய ஐம்பூதங்களும் கரணங்களும் மனம் புத்தி அகங்காரம் சித்தம் எனப்படும் கரணங்கள் நான்கும் நான் போய் ஒடுங்க அடங்கலும் நான் எனும் அகங்காரமும் நீங்கி ஒடுங்க மாய்ந்தால் இங்கனம் எல்லாம் இறந்துபட்டால் அப்பொழுது விளங்கும் அதொன்றினை அருளாயேல் விளங்குவதான ஒப்பற்ற ஒரு பொருளை அருளாயேல் எனக்கு அருள உனக்கு இஷ்டமில்லாவிட்டால் அதற்கு பதிலாக வேண்டாமை ஒன்றை அடைந்து வேண்டாமை எதுவும் வேண்டாம் என்னும் ஆசை நீக்கமான மனநிலை ஒன்றை நான் அடைந்து உளம் மீண்டு ஆறி என் உள்ளம் பல இடத்துச் செல்லாது என்னுள்ளே மீண்டு ஒரு வழியாக திரும்பி ஆறி அதன் கொழுப்பு வேகம் அடங்கி நின் சரணங்களில் வீழ்ந்து உன்னுடைய திருவடிகளிலே விழுந்து ஆவல் கொண்டு உருகு அன்பினே உடையேனாய் ஆசையுடனே உள்ளம் உருகும்படியான அன்பு நிலையை நான் உடையவனாய் வேந்தா வேந்தனே கடம்பு புனைந்தருள் சேந்தா கடப்ப மாலை அணிந்தருளும் சேந்தா சரண் சரண் என்பது உன் திருவடியே சரணம் சரணம் என்னும் அந்த வழிபாடு வீண் போவது ஒன்றல்ல என்பதை உணராதோ. வீணாகப் போகும்படியான ஒரு தொண்டு அன்று பயன் தரக்கூடிய பணியே ஆகும் என்பதை என் உள்ளம் உணர்ந்து பயன் பெறாதோ. ஆண்டார் உலகெல்லாவற்றையும் ஆள்பவர் தலங்கள் அளந்திட நீண்டார் மூவுலகையும் தமது திருவடியால் அளக்க வேண்டி நீண்ட திருவுருவை எடுத்தவர் முகுந்தர் முகுந்தர் தடம் தனில் மடுவினிலே ஆண்டு ஆவி துஞ்சியதென்று முதலை வாயுற்று ஆண்டு அவ்விடத்திலே ஆவி துஞ்சியதென்று உயிரே போய்விட்டது என்று முதலை வாயில் அகப்பட்டு ஆங்கு ஓர் சிலம்பு புலம்பிட அங்கே ஒப்பற்ற ஒரு சிலம்பு மலை போன்ற கஜேந்திரனாம் ஆனை புலம்பிட கூச்சலிட யான்று அப்பொழுது ஊது துங்க சலம் சலம் ஊதின பரிசுத்தமான பாஞ்சஜன்யம் என்னும் சங்கம் ஆம்பு முழங்கி அடங்கும் அளவில் ஆம் பூ பூ ஆம் மலரை ஒத்த வாயிடத்தே முழங்கி முழக்கம் செய்யப்பட்டு அந்த சங்க ஓசை அடங்கும் அளவில் அடங்குவதற்குள்ளாக அவ்வளவு விரைவிலே அளவில் நேசம் பூண்டு அளவு இல் எல்லையற்ற அன்பு பூண்டு ஆழி கொண்டு சக்கரத்தை ஏந்தி வந்து வனங்களில் ஏய்ந்து ஆள என்று அந்த மடு இருந்த வனத்தை அடைந்து அந்த யானையை ஆண்டருள்வதற்காக காப்பாற்றுவதற்காக வெறும் தனி போந்து தாம் வேறு ஆயுதம் முதலியவை இல்லாமல் லக்ஷ்மி தேவியும் கூட கூட வராமல் ஓலம் என்று உதவும் புயல் மருகோனே, ஓலம் என்று அபயம் தந்தோம் என்று உதவின மேகவர்ணராம் திருமாலின் மருகனே, பூம்பாளை எங்கும் மணம் கமழ், அழகிய தென்னம்பாளை எங்கும் நறுமணம் வீசுகின்ற தேங்காவில் நின்றதோர் குன்றவர் பூந்தோகை கொங்கை விரும்பிய பெருமாளே, இனிய பூஞ்சோலையில் இருந்த ஒப்பற்ற குன்றவர் பூந்தோகை மலை வேடர்களின் அழகிய மயிலனைய வள்ளியின் கொங்கையை விரும்பின பெருமாளே, வேந்தா சரண் சரண் என்பது வீண் போமதொன்றல. இந்த பாடலில் முதல் 4 அடியில் சமத்காரமான பேச்சு திறமையான வேண்டுகோள் ஒன்றை விண்ணப்பிக்கின்றார் அருணகிரியார். முருகா, உன் தந்தை சிவபெருமான் உன்னை வணங்கி நிற்க நீ அவருக்கு உபதேசித்த அந்த ரகசிய பொருளை எனக்கு உபதேசிக்க உனக்கு இஷ்டமில்லையானால் உன்னை நான் பலவந்தப்படுத்தவில்லை. அதற்கு பதிலாக வேறொரு சிறிய வேண்டுகோள் ஒன்றை செய்கின்றேன். அதுதான் வேண்டாமை அவாயின்மை என்பதை நான் அடைய வேண்டும். வேந்தா சேந்தா என வரும் உன் திருநாமங்களை ஓதுதல் வீண் போகாது என்பதை நான் உணர வேண்டும். இவ்வளவே என்கின்றார். பார்ப்பதற்கு எளிது போல் தோன்றுகின்ற வேண்டாமை அடைதல் அவ்வளவு எளிதா? இறைவனை ஏமாற்றுவது போல் உரைப்பதொரு வேண்டுகோள் இது. இவ்வாறு சில பெரியோர்கள் இறைவனை ஏமாற்று முறையிலே கேட்பதுண்டு. இரண்டொரு உதாரணம் பார்க்கலாம். ஔவையார், கணபதி மூர்த்தியே, நான் உனக்கு பால் தேன் வெல்லம் பருப்பு என்னும் 4 பொருளை தருகிறேன். நீ எனக்கு தமிழ் மூன்றும் ஏலிசை நாடகம் கொடு போதும் என்கின்றார். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய்ய துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா என்கின்றார். அதுபோல மணிவாசகர், சிவனே, நீ உன்னை கொடுத்து என்னை வாங்கினாய், நம் இருவரில் யாருடைய சாமர்த்தியம் பெரிது என வினவுகின்றார். தந்தது உன் தன்னை, கொண்டது என் தன்னை, சங்கரா ஆர்குல சதுரர், அந்தமொன்றில்லா ஆனந்தம் பெற்றேன், யாது நீ பெற்றது ஒன்று என்பால் என்கின்றார் திருவாசகத்திலே. மூன்றாவதாக அம்பலவான தேசிகர் கலம்பகத்திலே உடல் முதலா மருவிய மூன்றும் கொண்டு ஒன்று ஈவதற்கு வருத்தம் என்னே என்கின்றார். மனம், வாக்கு, காயம் மூன்றையும் சமர்ப்பிக்கின்றேன், நீ அவைகளுக்கு பதிலாக முக்தி ஒன்றை எனக்கு தா என்று கேட்கிறார். அதேபோல கவிராஜ பண்டாரத்தையா என்னும் புலவர், அருவி திரிகூடத்தையா உன்னை நான் மருவி பிரிந்திருக்க மாட்டேன், ஒரு விமலைக்கு காதியிலே பாதி தந்தாய், அத்தனை வேண்டாம் எனக்கு பாதியிலே பாதி தந்து பார் என்கின்றார். விமலைக்கு பார்வதிக்கு தன் உடலிலே பாதி பாகம் அர்த்தநாரீஸ்வரராக தந்தாய், எனக்கு பாதி வேண்டாம், அந்த பாதியிலே பாதி, அதாவது கால் தந்தருள் என்றபடி, கால் என்றால் திருவடி, உன்னுடைய திருவடியைத்தா என்று கேட்கின்றார்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.